இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 2 மீனையும் 5 அப்பத்தையும் 5000த்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பகிர்ந்து கொடுத்ததை குறித்து நாம் வாசிக்க கேட்கின்றோம். ஆண்டவரின் வார்த்தையை கேட்பதற்கு நாம் நேரம் ஒதுக்குகிற போது கடவுள் நமது வாழ்வை நெறிப்படுத்துபவராக இருக்கிறார். நம்முடைய துன்ப துயரங்களிலும் நமது தேவைகளிலும் இந்த இறைவன் உடனிருந்து நம்மை வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறார் என்பதன் அடையாளமாக இந்த இறை வார்த்தை பகுதி அமைகிறது. தன்னுடைய வார்த்தைகளை கேட்பதற்காக கூடி வந்த அந்த மக்கள் கூட்டத்தின் மீது அவர் பரிவு கொண்டவராக அவர்களின் பசியை அறிந்து அவர்களுக்கு உணவு அளிக்கின்றார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு நமது நேரத்தை செலவிடவும், எத்தனை பணிகள் இருந்தாலும் அத்துணை பணிகளுக்கு மத்தியிலும் ஆண்டவரின் வார்த்தைகளுக்கு செவி கொடுப்பதும், ஆண்டவரின் வார்த்தைகளை இதயத்தில் இருத்தி சிந்தித்தவர்களாக நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ளுவதும் இன்றியமையாததாக நமது வாழ்வில் இடம்பெற வேண்டும் என்பதை மனதில் இருத்தி கொண்டு ஆண்டவருக்கு உகந்ததொரு வாழ்வை நமது வாழ்வாக அமைத்து கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.